அன்பு உறவுகளே, அருமை நண்பர்களே, அசிசியார் அருள் நிறை வளம் எண் 40. குபியோவின் ஓநாய். குபியோ நகரில், நகரத்தின் புறநகரில் வசித்து வந்த மிகவும் கடுமையான கொடூரமான ஓநாய் இருப்பதாக கூறப்பட்டது. மற்றும் நகரவாசிகள் மீது அழிவை ஏற்படுத்தியது. ஓநாய் மிகவும் கடுமையான கொடுமையானதாக இருந்தது. அது குடிமக்களின் கால்நடைகளை தவறாமல் கொன்று போட்டது, விழுங்கியது. மேலும் சிலரை தாங்களே கொன்றது. இது அந்த நகர மக்களிடையே மிகுந்த பீதியையும் அச்சத்தையும் பயத்தையும் ஏற்படுத்தியது. நகரத்திற்கு வெளியே பயணம் செய்யக்கூட அவர்கள் பயந்தனர். அந்த நேரத்தில் நகரத்தில் வசித்து வந்த அசிசியார் மக்கள் மீது இரக்கம் காட்டினார். மேலும் ஓநாய் அதை எதிர்கொள்ள முடிவு செய்தார். இதனால் ஓநாயை மனமாற்றி ஓநாயின் வன்முறைக்கு முற்றுப்புள்ளி வைக்க முடிவு செய்தார். நகரத்தை விட்டு வெளியேறிய பிரான்சிஸ் அதன் குடிமக்கள் பலருடன் தூரத்தில் இருந்து பார்த்து கொண்டிருந்த போது ஓநாய் திறந்த வாயுடன் கர்ச்சிக்கும் எண்ணத்துடன் அவரை நோக்கி ஓடுவதை, விரைவாக ஓடுவதை கண்டார். பிரான்சிஸ் ஓநாயை பார்த்தவுடன் ஓநாய் மீது சிலுவையின் அடையாளத்தை உருவாக்கி, ஓநாய்க்கோ அல்லது வேறு எவருக்கும் தீங்கு செய்யாதீர்கள், அதனால் அவரிடம் வருமாறு மெதுவாக கட்டளையிட்டார். அதனால் அந்த ஓநாயிடம் அவர் உரையாட முடியும். பிரான்சிஸ் இதை செய்யவுடன் ஓநாய் வாயை பொத்திக்கொண்டு மூடிக்கொண்டு அவரை நோக்கி ஓடுவதை நிறுத்தி அதற்கு பதிலாக ஒரு மென்மையான ஆட்டுக்குட்டியை போல பிரான்சிஸிடம் வந்தது. பிரான்சிஸின் காலடியில் அமர்ந்தது, உட்கார்ந்தது. பிரான்சிஸ் பின்னர் ஓநாய்க்கு எதிராக குற்றச்சாட்டுகளை அடுக்கினார், விளக்கினார் மற்றும் நகரத்தில் அவர் ஏற்படுத்திய அந்த ஓநாய் ஏற்படுத்திய அழிவை விவரித்தார். அதற்கு அந்த ஓநாய் தலை குனிந்து தான் செய்த தீங்கை ஒப்புக்கொள்வதை குறிக்கிறது. ஓநாய் கால்நடைகளை சாப்பிடுவதையும் குடிமக்களை தாக்குவதையும் நிறுத்தினால் ஓநாய் தன் வாழ்நாள் முழுவதும் ஓநாய் பசியை போக்குவார்கள், வழங்குவார்கள் என்று பிரான்சிஸுக்கு அந்த ஓநாய்க்கு உறுதியளித்தார். பிரான்சிஸ் ஓநாய் இதை ஒப்புக்கொள்வார். பிரான்சிஸ் ஓநாய் இதை ஒப்புக்கொள்வாரா என்று கேட்டபோது அவர் தலையாட்டினார். அவர் ஒப்புக்கொண்டார் என்பதை குறிக்கிறது. வாக்குறுதியை உறுதிப்படுத்த ஓநாய் தன் பாதத்தை பிரான்சிஸின் கரங்களில் வைத்தது. இதற்கு பிறகு புனித பிரான்சிஸ் ஓநாய் தன்னை பின்தொடர்வது நகரத்திற்கு செல்லும்படி கேட்டார். ஓநாய் அமைதியாக பிரான்சிஸை பின்தொடர்வதை கண்டு குடிமக்கள் ஆச்சரியப்பட்டனர், அதிசயத்தனர். பிரான்சிஸ் மற்றும் ஓநாய் நகரத்தின் மையத்தை அடைந்தபோது பிரான்சிஸ் அதை போதிக்க ஒரு வாய்ப்பாக பயன்படுத்தினார். மக்கள் ஓநாய்க்கு உடல் ரீதியாக பயப்படுகிறார்கள், ஆனால் பாவத்தினால் வரும் நித்திய மரணத்தை பற்றி அவர்கள் அதிகமாக பயப்பட வேண்டும் என்று அவர் கூறினார். இவ்வாறு புனித பிரான்சிஸ் முதலில் மக்களை மனமாற்றத்திற்கு அழைத்தார். பின்னர் அவர் ஓநாய்க்கு அளித்த வாக்குறுதியை விளக்கினார். மேலும் ஓநாய்க்கு உணவளிப்பதாக வாக்குறுதி அளிக்குமாறு மக்களை கேட்டார். இதற்கு அவர்கள் ஒப்புக்கொண்டு ஓநாய் இயல்பான முறையில் இறக்கும் வரை அடுத்த 2 ஆண்டுகளுக்கு அவ்வாறு செய்தனர். ஓநாய் தொடர்ந்து நகரம் முழுவதும் சுற்றி திரிந்தது. மக்களால் நன்கு பராமரிக்கப்பட்டது. நாய்கள் கூட அவரை பார்த்து குரைக்காது. ஒவ்வொரு முறையும் மக்கள் ஓநாயை பார்த்தபோது ஓநாயால் ஈர்க்கப்பட்டனர். கடவுளின் வல்லமையால் பிரான்சிஸ் கொடுத்த சாட்சியை நினைவு கூர்ந்தனர்.
அருள் நிறை வளம். இந்த கதையின் நம்பகத்தன்மையை சிலர் கேள்விக்குள்ளாக்கலாம் என்றாலும் அதன் உண்மைத்தன்மை நம்மை ஆச்சரியப்படுத்தவோ அல்லது சந்தேகத்திற்கு இட்டு செல்லவோ கூடாது. புனித பிரான்சிஸ் கடவுளுக்கு மிக நெருக்கமாக இருந்தார். இது போன்ற அற்புதங்கள் அவரது வாழ்க்கையின் ஒரு சாதாரண பகுதியாக மாறியது. இந்த அற்புதங்கள் அசாதாரணமானவை என்றாலும் ஒருவர் உண்மையிலே அருள் வாழ்வில் இருக்கும்போது கூட அவை எப்போதும் நடக்காது. கடவுள் இந்த அசாதாரண அடையாளங்களை புனித பிரான்சிஸ் மூலம் வழங்க தேர்வு செய்தார். இதனால் அவர்களின் பாடங்களை நாம் கற்றுக்கொள்ள முடியும். இந்த கதையிலிருந்து நாம் பல பாடங்களை எடுக்க வேண்டும். அவற்றில் இறைவன் எல்லாவற்றையும் கட்டுப்படுத்துகிறார். நாம் அவரை முழுமையாக நம்பினால் எல்லாவற்றையும் கவனித்துக் கொள்வார். ஓநாய் அதன் மாற்றத்திற்கு முன்பு நம்மை பாதிக்கும் எந்த வகையான தீமையாகவும் பார்க்கப்பட வேண்டும். இது வெளிப்புறமாக இருக்கலாம். அதாவது மற்றவர்கள் நமக்கு ஏதோ ஒரு வழியில் தீங்கு விளைவிக்கிறார்கள். இது நமது உணர்ச்சிகள் மற்றும் ஆசைகள் கட்டுப்பாட்டை மீறுவது போன்ற அகத்தில் இருக்கலாம். இந்த நமது உணர்ச்சிகள் மற்றும் ஆசைகள் கட்டுப்பாட்டை மீறுவது போன்ற அகத்தில் இருக்கலாம். எனவே இந்த கதையிலிருந்து நாம் எடுக்க வேண்டிய ஒரு முக்கிய பாடம் என்னவென்றால், கடவுள் எந்த மிருகத்தையும் அடக்கலாம் மற்றும் நமக்கு சிரமத்தை ஏற்படுத்தும் எந்த தீமையையும் அடக்க முடியும். இறைவன் நம் வாழ்வில் இந்த வழியில் செயல்பட்டவுடன் சில தீமையிலிருந்து நம்மை விடுவித்தால், இந்த கதையிலிருந்து நாம் எடுக்கக்கூடிய அடுத்த பாடம் என்னவென்றால், நமது சுதந்திரமும் பாதுகாப்பும் இறைவனுடைய வல்லமைக்கு தொடர்ந்து சாட்சியமாக மாற வேண்டும். புனித பிரான்சிஸ் சந்தித்த பிறகு 2 ஆண்டுகள் அமைதியாக சுற்றித் திரிந்த ஓநாய் கடவுளின் சக்தி மற்றும் பராமரிப்பின் மக்களுக்கு ஒரு தொடர்ச்சியான அடையாளமாக இருந்தது. அவ்வாறே இறைவன் உங்களை ஏதோ ஒரு வழியில் விடுவித்தால் அந்த தொடர்ச்சியான சுதந்திரம் உங்களுக்கும் மற்றவர்களுக்கும் இறைவனுடைய வல்லமையின் தொடர்ச்சியான அடையாளமாக மாற வேண்டும்.
இன்று இந்த கதையை பற்றி சிந்தியுங்கள். ஆவிக்குரிய சத்தியங்களை வெளிப்படுத்த இறைவன் உங்களிடம் சொன்ன ஒரு உவமையாக இதை வாசியுங்கள். இந்த சக்தி வாய்ந்த கதையை நீங்கள் சிந்திக்கும் போது உங்கள் சொந்த வாழ்க்கையை பற்றி சிந்தியுங்கள். ஓநாய் உங்களுக்கு எதை குறிக்கிறது என்பதை அடையாளம் காண முயற்சிக்கவும். உங்கள் வாழ்க்கையில் அழிவை ஏற்படுத்தும் ஏதாவது இருக்கிறதா? அது என்னவாக இருக்கும் என்பதை நீங்கள் அடையாளம் காணும் போது புனித பிரான்சிஸிடம் ஜெபித்து அவருடைய பரிந்துரையை கேளுங்கள். அப்போது தான் இறைவன் வந்து அந்த மிருகத்தை அடக்கி பயத்திலிருந்து உங்களை விடுவிப்பார். அங்கிருந்து இறைவன் செயல்படும் போது இறைவன் உங்களுக்காக செய்த நன்மையை ஒருபோதும் மறக்காதீர்கள். இறைவேண்டல். புனித பிரான்சிஸ், கடவுள் உங்களை குபியோ நகரத்தில் ஒரு சக்தி வாய்ந்த வழியில் பயன்படுத்தினார். உங்கள் மத்தியஸ்தத்தின் மூலம் கடவுள் அந்த நகர மக்களுக்கு அமைதியையும் சுதந்திரத்தையும் கொண்டு வந்தார். மிக முக்கியமாக அருள் வாழ்வு ரீதியாக துன்புறுத்தும் எல்லாவற்றிலிருந்தும் அவர்களை விடுவித்து அவர்களின் ஆத்துமாக்கள் செயல்பட முடியும், ஆத்துமாக்களுக்குள் செயல்பட முடியும் என்பதை இறைவன் அவர்களுக்கு காட்டினார். என் வாழ்க்கையில் உள்ள தீமைகளிலிருந்து நானும் விடுதலை பெற வேண்டும் என்று இறைவேண்டல் செய்யுங்கள். இறைவனுடைய வல்லமையால் நான் விடுவிக்கப்படும் போது நான் எப்போது மகிழ்ச்சியாகவும் நித்திய நன்றி உள்ளவனாகவும் இருப்பேன் என்று பிரார்த்தனை செய்கிறேன். பிரான்சிஸ் எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். இயேசுவே, நான் உம்மை நம்புகிறேன்.